அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். தொடர்ந்து நான் இந்த 11 11ன்றது 11வது நாள் 11வது நாள் போயிட்டு நான் அங்கே பிள்ளையார் கோயிலில் பண்ணது, 6 11வது நாள் செஞ்சது அப்படின்ற கனெக்ஷன் வந்ததுனால 6வது 11வது நாள் போகும்போது தான் வீட்லேயே 20 வருஷமாக ஒரு கீ இருந்திருக்குது. அது கீயில் 369 இருந்திருக்குது. அதுக்கப்புறம் பிரபஞ்சமாக ஒரு பித்தளை பூட்டு கீழே விழுந்து எனக்கு நினைவுபடுத்தி அந்த 2வது கீ 3வது கீ திருவாசப்படி கீன்னு திறந்தது. 2 நாள் கழித்து அந்த பீரோவோட கீயும் நான் கவனிக்கிற மாதிரி அந்த பித்தளை கீ விழுந்தது. அப்புறம் போய் அதை கூட்டி பார்த்தா வெளியில் இருக்கிற அவுட்டோரில் இருக்கிறத கூட்டினா 11ன்னும் உள்ளே இருக்கிற அந்த லாக்கர் கீயை கூட்டினா 9ன்னும் இருந்தது. அந்த 9 11 கான்செப்ட் அது கம்ப்ளீட்டாக வேறு. ஆனால் நம்மளுக்கு அந்த இடத்துல ஆனால் ஃபஸ்ட்டு எனக்கு அன்றைக்கி 11வது இதுக்கு நான் போயிட்டு அந்த இது ஃபினிஷ் பண்ணுறேன் ஃபைனல் டே அன்றைக்கி வீட்டில் அந்த 3 சாவி திறக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அதில் முதல் சாவி 369ன்னு இருக்குது. 2வது பீரோ கீயும் கவனிக்க வைக்குது என்ன, பித்தளை போட்டு கீழே விழுந்து அதை கூட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு போகுது. அப்புறம் 3வது தெருவாஸ்படி கீயை நானாக கூட்டி பார்க்குறேன் அது என்னதுன்னு. அப்போ V22ன்னு அதில் இருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக நான் அந்த தான் சாவித்திரி தேவின்னு வந்தது, சாவித்ரி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சாவித்திரி தேவின்றவங்க அந்த ஃபைனல் டே 11th இதில் நான் போயிட்டு அந்த கொழுக்கட்டெல்லாம் வச்சுட்டு பண்ணி வரும்போது அந்த சாவித்திரின்னு ஒருத்தர்கிட்ட கொடுக்க சொன்னாங்க. அதுலேருந்து வீட்டுக்கு வந்து தேடி பார்த்தா சாவித்திரின்றது அந்த ஆனி மாதத்துக்கு உரியது. ஆனி மாத பௌர்ணமியில் இந்தியா ஃபுல்லாகவே அதில் வடக்கு பக்கத்தில் உங்களுக்கு வந்து வட் சாவித்திரி அப்படின்னு அவங்க கொண்டாடுறாங்க. இங்கே நமக்கு வந்து இந்தியாவிலேயே இந்த ஒரு இடத்துல தான் இருக்குது அச்சரப்பாக்கத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொன்றும் இருக்குது, குஜராத்லேயும் ஒரு இடத்துல இருக்குது, நான் பார்த்தேன் நெட்டில். இப்போ அந்த அச்சரப்பாக்கம் சாவித்திரி தேவியை பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு, அமாவாசை செவ்வாய்க்கிழமை சாயந்தரமாக தொடங்குது, உங்களுக்கு மாலை தொடங்குது. மாலை ஒரு 6 மணிக்குன்னு வச்சுக்கோங்களேன், 5:30லேருந்து ஒரு 6 மணிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு புதன்கிழமை மாலை இது வரைக்கும் போகுது. புதன்கிழமை மாலை 5 மணி வரைக்கும் இருக்குது. ஆனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி அம்மன்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்த சமயத்தில் பண்ணுறது பெஸ்ட்டு. நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த செவ்வாய்க்கிழமை நைட் வர 11:11 டைமை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு, நான் சொல்கிறது அமாவாசையிலேருந்து தொடங்குங்கன்னு சொல்கிறேன்ல, அந்த செவ்வாய்க்கிழமை நைட்டு 11:11க்கு ஆரம்பிச்சுட்டு நீங்கள் அந்த பௌர்ணமி வரைக்கும், ஏன்னா இது பௌர்ணமிக்கு தான், இது காலகாலமாக இது பௌர்ணமி, ஆனி மாதம் அமாவாசைக்கு தான், ஆனி மாத பௌர்ணமிக்கு தான் முக்கியமாக சொல்லப்படுகின்றது. ஆனால் நான் சொல்கிற இந்த பிரபஞ்சத்தின் சாவியாக இந்த அம்மாவை நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய 369 கான்செப்ட்டு, 1111 கான்செப்ட்டு, அதில் இந்த அம்மாவை பிரபஞ்சத்தின் சாவியாக நம்ம யூஸ் பண்ணுறோன்றதுனால இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதிலேருந்து ஆரம்பித்து டெய்லியே அந்த 11 மணி 11 மணி காலையிலையும் இதுவும் சரி, வேணும்னா நீங்கள் ஒரு 10:45க்கு ஒரு அலாரமே வச்சுக்கலாம். இல்லைன்னா 11 ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் செல்ஃபோன்லேயோ எதுலேயோ நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து எதேச்சியாக அது காட்டினா தான் சொல்ல முடியாது. ஏன்னா மிஸ் ஆகிடும். நம்ம இது வந்து கண்டினியூஸாக நம்ம பண்ணணுன்றதுனால இந்த 11 11 தொடர்ந்து யூஸ் பண்ணுறோம், அதிகமாக யூஸ் பண்ணுறோன்னும் போது அதுக்கான சக்தி அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதிகமாக அதனால தானே அது எனக்கு அந்த 6 முறை 6 11 நாட்கள் செஞ்சதுனால தானே அது எனக்கு நிறைய விஷயங்கள் பிரபஞ்ச விஷயங்களை உணர்த்துச்சு. அதனால் அந்த சாவித்திரி தேவியை நம்ம இந்த மாதிரி சொல்லலாம். ஒன்றுமே இல்லை, 11 முறை கரெக்டாக நீங்கள் 11 முறை ஒரு நிமிஷம் தான் டக்குன்னு முடிஞ்சிடும். உங்கள் வேண்டுதலும் சொல்லிவிட்டு 11 முறை அந்த பிரபஞ்சத்தின் தேவி சாவித்திரி தேவியை போற்றின்னு 11 டைம் சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதல் சொல்லும்போதே அந்த ஒரு நிமிஷம் முடிஞ்சு போயிடும் உங்களுக்கு, ஒரே ஒரு நிமிஷத்தில். நீங்கள் அதுக்கப்புறம் வேண்டுதலை தொடர்ந்து கூட சொல்லலாம். அதாவது 11 12 ஆகிடும். நீங்கள் கடிகாரத்தை பார்க்கும்போது 11 12 11 13ன்னு ஆகும். இருந்தாலும் 11 இருக்குதுல்ல, 11 11க்கு நீங்கள் பிரபஞ்சத்தின் தேவி சாவித்திரி தேவியன்றத 11 டைம்ஸு சொல்லிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 11 11 அந்த 1 மினிட்டுக்குள்ளேயே நீங்கள் ஒரு முக்கிய வேண்டுதலை 11 டைம்ஸ் சொல்கிறதுக்கு பாருங்கள். இல்லைன்னா ஒரு 5 முறையோ ஏதோ ஒரு குறைச்சி சொல்லலாம். ஏன்னா அந்த 11 11க்குள்ளேயே அது அடக்கமாக இருக்கும்னு. அதுக்கப்புறமா 11 12 11 13 11 14 இருந்தால் கூட உங்கள் மற்ற வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே நீங்கள் 1 1 டைம் சொல்லிட்டு போகலாம். ஆனாலும் அந்த ஃபஸ்ட்டு 11 அப்படியே தானே இருக்குது. 12 ஆகிற வரைக்கும் 11 இருக்க போதில்லை உங்களுக்கு. ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இந்த 11 11 சம்மந்தமாக கூட வீட்லேயும் என்ன நடக்குதுன்னு கவனிங்க. ஒருத்தர் போட்டிருந்தாங்க, ஒரே ஒரு கீ தான் அவங்க வீட்டில் இருந்தது. ஆனால் அதனுடைய கூட்டுத்தொகை எண்ணினா 11 இருந்ததுன்னு போட்டிருந்தாங்க வியூவர் ஒருத்தர். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற கீயெல்லாம் கூட அதனுடைய நம்பர்ஸை கூட்டி பார்த்துக்குங்க. அங்கே எங்காவது 9 11ன்றது 9 11 தான் அவன் வச்சுருப்பான், அவன் வேறு காரணத்துக்கு வச்சுருக்கிறான், அது வேறு விஷயம். வேறு எதனா கூட்டுத்தொகை என்னான்னு பார்த்து எழுதி வைங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அதில் நீங்கள் கவனிக்க ஆரம்பித்த பின்னாடி பிரபஞ்சம் நிறைய உங்கள் வீட்டிலேயே உங்களை சுற்றி இருக்கிற நிறைய நம்பர்ஸுங்களை காட்டிக்கிட்டே வரும், அதுவே காட்டிக்கிட்டு வரும். அதனால் அதெல்லாம் நோட் பண்ணுவீங்கன்னு சொல்கிறேன். இது இல்லாமல் இன்னொரு விஷயம் நான் சொன்னேன், ஒரு பித்தளை பூட்டும் அதுக்கு 3 கீ இருக்கிற மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த 3 கீலையுமே ஒன்று சாவிகாரங்கிட்டே அதில் ஆழமாக பதிச்சு நான் காட்டினேனே அந்த மாதிரி அதை இதுவே இப்போ பேர் போடுறவங்க பண்ணுறாங்கல்ல அந்த மாதிரி 369 369 போட்டு வச்சுக்கோங்க. அதாவது பூட்டு மேலேயும் 369 இருக்கணும், அந்த 3 கீ மேலேயும் 369 இருக்கணும். அதை போட்டு வச்சுக்கோங்க. அதையே கூட நீங்கள் ஒரு அம்மன் பக்கம் வீட்டில் இருக்கிற ஒரு அம்மன் படத்து பக்கத்தில் வச்சு அதையே சாவித்திரி தேவியாக கூட பார்க்கலான்றதை ஒன்று சொல்லியிருந்தேன். அதையும் பண்ணுங்க. இதுக்கு நடுவுலையே அது கரெக்டாக அமாவாசை அன்றைக்கி தான் தொடங்கணுமா அதெல்லாம் இல்லை, அதை பண்ணுங்கள். ஆனால் இந்த 11 11 சமயத்தை நம்ம டெய்லி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பிரதோஷம்னா கூட ஒவ்வொரு 15 நாள் நம்ம வெயிட் பண்ண போகிறோம். பிரதோஷம் 11 பிரதோஷம் டைம் சொல்லியிருக்கேன். நான் காலையில் சொல்லிட்டேன் கரெக்டாக. ஒரு விஷயம் தெரியுங்களா, நான் அலாரம் கூட வைக்கல, தானாகவே கரெக்டாக 11:08க்கு காட்டுச்சுங்க எனக்கு. இப்போ தானாகவே 11:08க்கு அது என் கண்ணில் நான் பார்க்குற மாதிரி சிஸ்டத்தில் வந்து பார்த்தா 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கிறேன் கடிகாரத்தில். தானாகவே வந்து 11:08க்கு என் கண்ணில் பட்டுச்சு. அப்படியே கடகடான்னு போயிட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, விபூதி இப்போ ஒரு ஒயிட் பேப்பரில் ஒரு குட்டி பேப்பரில் 11 11 எழுதிட்டு அதில் விபூதி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து 11 ரூபாவும் வச்சுக்கிட்டு நான் அதை என்ன பண்ணேன், அப்படியே கையில் வச்சுக்கிட்டு சிவன் மேலே 11 11 ஆகிறதுக்குள்ளே செல்ஃபோனை பூஜை ரூமுக்கு எடுத்து போயிட்டேன். 11 9 11 10ன்னு ஆகிட்டு இருந்தது. நான் அதை பார்த்துக்கிட்டு கரெக்டாக அதெல்லாம் செட் பண்ணி அந்த சிவன் பார்வதி வச்சுருக்கேன், லிங்கம் வடிவிலையும் வச்சுருக்கேன், படமாக வச்சுருக்கேன். அந்த லிங்கம் பார்வை இது பக்கத்துலேயே அதை வச்சுட்டு கரெக்டாக 11 11 தொடங்கும்போது 11 முறை பிரபஞ்சத்தின் தேவியே சாவித்திரி தேவியை போற்றின்னு 11 முறை ஓம் நம சிவாய 11 முறை சொல்லிவிட்டு என் வேண்டுதல் சொல்கிறதுக்குள்ளே அது என் வேண்டுதல் கொஞ்சம் ஒரு 3-4 முறை சொன்னேன், அதுக்குள்ளே அது 11 12க்கு போயிடுச்சு. ஆனாலும் அந்த நான் என்னுடைய வேண்டுதல் மெயின் வேண்டுதலை 11 டைம் சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மற்ற வேண்டுதலெல்லாம் 1 1 டைம் அப்படி சொல்லிட்டேன். அதே மாதிரி நீங்களும் அது வந்து நம்ம தொடர்ந்து அதிகமாக அதை செய்யும்போது தான் அதுக்கு சக்தி கிடைக்குதுன்றதுனால தானே நான் வந்து 11 பிரதோஷம் சொன்னேன். நான் சிவனையும் சாவித்திரி தேவியும் வந்து அந்த மாதிரி 11 இதில் நம்ம பேப்பரில் வச்சு அதை நம்ம பண்ணுறோம். 11 ரூபா வேறு வைக்கிறோம் அப்படின்றதுல 11 11 நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஆனாலும் நம்ம டெய்லி பண்ணலையே அந்த விஷயத்த, ஆனாலும் பிரதோஷம் வரும்போது தானே பண்ண போகிறோம். அப்போது இந்த அம்மாவுக்கு அந்த விஷயமே ஆனி மாதத்தினுடைய பௌர்ணமியில் தான். அப்போ அந்த பௌர்ணமிக்கு முன்னாடியே நம்ம டெய்லி முடிஞ்ச வரைக்கும் காலையில் மட்டும் சொன்னால் போதும். காலையில் வர 11 அந்த ஃபஸ்ட்டு நாள் செவ்வாய்க்கிழமை அமாவாசை சமயத்தில் ரொம்ப அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தி இருக்கும். அன்றைக்கி நைட்டில் தொடங்கிடுங்க 11 11ன்னு. அதுக்கப்புறம் டெய்லியே முடிஞ்சால் காலையில் சாயந்தரம் 2 வேளையும் வருதில்ல 11 11, அது 2 சமயத்துலையுமே அலாரம் வச்சுக்கிட்டு செல்லுலேயோ இல்லை குட்டி அலார கடிகாரத்துலேயோ வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த பௌர்ணமி வரைக்கும் சொல்லிட்டு வரணும். அதுலேயே சொல்லிவிட்டு நீங்கள் எங்கேனா இருங்க, ஆஃபீஸ்லையானா இருங்க, எங்கேனா இருங்க, இதில் உங்களுக்கு பீரியட்ஸ் இருக்கா இல்லை உங்களுக்கு வந்து இது எதுவுமே பார்க்க தேவையில்லை. ஏன்னா இது வந்து நீங்கள் போயிட்டு ஒரு சிலையை கழுவியோ அதுக்கு பாலபிஷேகம் பண்ணியோ அதுக்கு நைவேத்தியம் பண்ணியோ நீங்கள் பண்ணல. நீங்கள் ஒரு நம்பரை சொல்கிறீங்க, இத்தனை முறை சொல்கிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? ரெண்டாவது அது பிரபஞ்சத்தின் தேவி சாவித்திரி தேவி, அதை யூனிவர்ஸாக தான் நம்ம பார்க்குறோம். அதனால் நீங்கள் அதை பூஜை ரூம் உள்ளே போய் செய்யணும். நீங்கள் ஒரு சாமிக்கு படைக்கிற ஒரு ஃபுட்டை நீங்களே உங்கள் கையால் தயாரிக்கணுன்னா தான் பிரச்சனை. அதனால் பீரியட்ஸ் இருந்தால் கவலைப்படாதீங்க. ஆனால் இந்த ரொம்ப உறவுகளில் பங்காளிகளில் அந்த மாதிரி விஷயத்தில் வேறு ஏதாவது இந்த இது இயற்கை எய்துகின்ற விஷயம் நடந்தால் மட்டும் அந்த ரொம்ப நெருங்கிய இல்லை பங்காளியில் அந்த மாதிரி நடந்தால் மட்டும் அந்த டேலேருந்து ஒரு 3 டேஸ் விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். அந்த டேலேருந்து ஒரு 3 டேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அச்சரப்பாக்கம் சாவித்திரி தேவி அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் தேவி சாவித்திரி தேவியை கும்பிடும்போதே இப்போ நான் சொன்ன அந்த அச்சரப்பாக்கத்தில் இருக்கிற சாவித்திரி தேவியை உங்கள் மைண்டில் நினச்சிக்கிறதுக்கு தான் அதை நான் சொல்ல போகிறது. அது இல்லாமல் அந்த கோயிலுக்கே ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் உங்களுக்கு அது கிட்டே இருக்கிறவங்க எப்பாவது வாழ்க்கையில் அங்கே போகலான்னு ஒரு இது மனசில் வச்சுக்கோங்க. சாவித்திரி தேவி வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு ஞானத்தினுடைய ஒளியாக அதை பார்க்குறாங்க. அது வந்து நம்ம அரவிந்தரனுடைய ஆசிரமம் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஆசிரமத்தினுடைய ஒரு பகுதியாக தான் அதை அவங்க அந்த கோயிலை வச்சுட்டுருக்குறாங்க. இந்த சாவித்திரி தேவிக்கு இந்தியாவில் தான் இருக்குது, இது உலகத்துலேயே இங்கே தான் இருக்குன்றது ஒரு விஷயமா இருக்குது முக்கியமாக. ஆனால் அப்புறமா சொல்கிறேன், குஜராத்லேயும் இருக்குதுன்றது அப்புறமா இந்த வீடியோவில் சொல்லிகிட்டே வரேன். முதல்ல அந்த அச்சரப்பாக்கம் சாவித்திரி தேவி என்று இருக்காங்கன்ற விஷயத்தையே ஒரு வியூவர் தான் எனக்கு சொன்னது, அதை நினைவுபடுத்துது. அதுதான் இன்றைக்கி போடலான்னு போட்டிருக்கேன் நான். ஏன்னா அந்த அமாவாசையிலேருந்து தொடங்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம்னா உங்கள் மைண்டில் அந்த அச்சரப்பாக்கம் சாவித்திரி தேவின்றதை பற்றி பதிஞ்சிருக்கும். நீங்கள் மனசில் அச்சரது பிரபஞ்சத்தின் தேவி என்ன கூட அச்சரப்பாக்கத்தில் இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கும். முடிஞ்சால் அந்த இடத்துக்கு போகிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அதுக்காக அதை பற்றி சொல்கிறேன். இதை வந்து பெரும்பேர் கண்டிகை அப்படின்னு அச்சரப்பாக்கத்துக்கிட்ட பெரும்பேர் கண்டிகைன்ற ஒரு கிராமங்குது. அந்த கோயிலில் தான் இந்த சாவித்திரி தேவி இப்போ தமிழில் போட்டுருக்கோம் பாருங்க, இதே மாதிரி சிலையோடு தான் அங்கே இருக்காங்க. அந்த கோயிலுக்கு வர்றவங்களுடைய பிரச்சனை எல்லாம் எல்லா வகையிலும் தீர்ந்து ஒரு மனசுக்கு பயங்கரமான அமைதி நிலவுகுது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க அவங்க. சாவித்திரி இந்த கோயிலுக்கு வர்றவங்க எல்லாமே அவங்க பிரச்சனைகளுக்கு தீர்ந்துருதுன்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருக்குது. அதில் மெயினாக கடன் பிரச்சனை, வருமான பிரச்சனை, திருமணம், குழந்தை, குடும்ப பிரச்சனைங்க, இதுங்க எல்லாமே நிறைய பேருக்கு தீர்ந்துட்டுருக்குது. ஆனால் ரொம்ப அது வெளி உலகத்துக்கு தெரியாமையே, ஆனால் அது ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாத அது ஒரு ஆன்மீக குருமார்களுடைய ஆசீர்வாதமே அந்த இடத்துல போனால் கிடைக்குது. ஏன்னா அது அரவிந்த் ஆசிரமத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்குதுன்றது ஒன்று. ரெண்டாவது ஒரு மன அமைதி, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்கெல்லாம் உணர்கிற ஒரு விஷயம் மன அமைதி, நிம்மதி கிடைக்குதுன்றது. அந்த மாதிரி இதில் வந்து இப்பெரும்பேர் கண்டிகை உள்ள அந்த கிராமத்தில் இருக்குதுங்களா, அது வந்து இதில் இன்னொரு முக்கிய, நேற்று தானே நான் சொன்னேன், கிருத்திகை சமயத்தில் நம்ம இந்த சாவித்திரி தேவியை நம்மளுக்கு மனசில் நம்மளுக்கு கொண்டு வந்ததுக்கு காரணமே வந்து அந்த மணப்பாக்கம் கன்னிமா, சப்த கன்னிங்க 7 கன்னிகளை சேர்ந்து மணப்பாக்கம் கன்னிமா நம்ம 1 ரூபி காயின் வச்சு கும்பிட்டதுனால தான் இந்த அம்மாவே நம்மளுக்கு தெரிய வந்தாங்க அப்படின்னு பிரபஞ்சம் ஒரு வியூவர் மூலமாக நம்மளுக்கு சொல்லுச்சு. அதே மாதிரி அச்சரப்பாக்கத்தில் இருக்கிற விஷயம் வியூவர் மூலமாக தான் தெரிய வந்தது. ஆனால் நான் அந்த 11வது இந்த நாள் போயிட்டு 72வது நாள் போய் ஃபைனல் டே பண்ணுறதுனால பிரபஞ்சமாக அந்த பிள்ளையாராக அந்த பிரபஞ்சமாக அந்த விஷயத்தை எனக்கு இந்த சாவித்திரி தேவி சாவி 3 அப்படின்ற விஷயத்த நான் கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அது நடக்குது. இந்த நிறைய பிரபஞ்ச விஷயங்கள்லாம். அந்த மாதிரி அந்த கோயிலினுடைய விசேஷம் என்னன்னா, கருவறைக்குள்ளே போனால் 3 முறை சுற்றி வர்ற மாதிரி இருக்குது. அதாவது கருவறைக்குள்ளே போனால் 3 முறை சுற்றி வர்ற மாதிரி அந்த இடம் இருக்குது. அது உள்ளே போன உடனே மனசில் ஒரு பயங்கர அமைதி வந்து விடுகின்றது. எத்தையுமே எனக்கு ஒரு வேண்டுதலை அது உள்ளே போய் நான் 1000 வேண்டுதலை உங்கள் மனசில் நீங்கள் வச்சுக்கிட்டு உள்ளே போயிட்டீங்கன்னா கூட அந்த வேண்டுதல் கேட்குற நான் தான் சொல்கிறேன்ல, பிரபஞ்சத்தின் தேவி சாவித்திரி தேவின்னு இப்போ தான் நம்மளுக்கு தெரிய வருது. அது உள்ளே போனோடனே வேண்டுதலை கேட்க மனசு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. ஆனால் அப்படியே மனம் உள்ளே போனோடனே அமைதியாகி போகுது. கோயிலுக்கு வெளியே வந்த பின்னாடி தான் நம்ம இதெல்லாம் வேணும்னு நினச்சுமே அதெல்லாம் வேணும்னு நினச்சுமே ஞாபகமே வருதான் அவங்களுக்கு. அந்த மனம் முழுக்க சாவித்திரி தேவியே நிறைஞ்சிடுறாங்க. நான் இப்போ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன், அந்த 11 11 டைம் டெய்லி நீங்கள் இந்த பௌர்ணமி வரைக்கும் அமாவாசையில் ஆரம்பித்து சொல்லும்போது, அதுக்கப்புறம் எப்போவுமே 11 11 டைம் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் சாவித்திரி தேவி நினச்சி இது பண்ணிக்கலாம். இப்போ மட்டும் அந்த கரெக்டாக டெய்லி அந்த விஷயத்தை நடத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி அந்த 11 பார்க்கும்போதே நினைக்கிறது, இல்லை எந்த டைமே பார்க்கலனா கூட 11 முறை சொல்கிறது, இப்படி பண்ணி நம்ம அதுக்கப்புறம் பண்ணலாம். இது முதல்ல இந்த ப்ராசஸ் பண்ணும்போது பயங்கரமான அற்புதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கோயில் வழியே அச்சரப்பாக்கம் கோயில் வழியே போகும்போது மனசு சந்தோஷமாயிடுது. ஆனால் உள்ளே போனால் கேட்கணும்னு வேண்டுதல் இருக்குதுங்களா மறந்தே போகுது, மெய் சிலிர்த்து போகுது. அதுக்கு காரணமே மெயினாக என்னன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, இது முருகன் கோயில் அன்றைக்கே சொன்ன மணப்பாக்கம் இது வந்து முருகர் கிருத்திகைனா கார்த்திகை நட்சத்திரம், கிருத்திகையில் வந்து கன்னிகள் முக்கியம். அது போன மாதமே சொன்னது நான், இந்த மணப்பாக்கம் கன்னிமா முக்கியம். ஏன்னா அந்த சப்த கன்னின்றது 7 கன்னிகள் தான் அந்த இடத்துல வச்சுருக்குறாங்க சிலை, அதை தான் மணப்பாக்கம் கன்னிமான்னு சொல்கிறாங்க. அந்த 7 கன்னிகளே முருகனோட தொடர்புடையது. அதனால் கிருத்திகை அன்னைக்கு மணப்பாக்கம் கன்னிமாமையும் முருகரையும் சேர்த்து கும்பிடலான்னு சொன்னது மாதிரியே இது முருகர் கோயிலும் இருக்குது அந்த இடத்துல. முருகர் கோயிலினுடைய அடிவாரம்பத்துலேயும் இருக்குது அந்த அச்சரப்பாக்கத்தில் இருக்கிற இந்த சாவித்திரி தேவி அம்மா. ஆக மொத்தத்தில் இந்த முருகர் இந்த அம்மா கூட கனெக்ட் ஆகிருக்கிறாங்கன்ற விஷயம் ஏதோ ஒரு வகையில் எனக்கு புரிஞ்சு நான் போட்டேன். நான் அந்த போட்ட அன்றைக்கி தான் எனக்கு அந்த விஜயலட்சுமி வந்து எனக்கு கரெக்டாக இந்த தம்ப்நெயில் முருகரையும் இந்த அம்மாவையும் மணப்பாக்கம் கன்னிமாவும் கும்பிடணும்னு தம்ப்நெயில் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறப்ப தான் மதுரை விஜயலட்சுமி எனக்கு ஒரு இது குட் மார்னிங் மெசேஜ் மாதிரி ஒன்று அனுப்பிச்சதில் முருகரும் வள்ளி தெய்வானையும் இருக்கிற மாதிரி இதில் பொதுவாக கடைசி சாவிதான் பயப்படாதே, பொதுவாக கடைசி சாவிதான் கதவு திறக்கும், பூட்டை திறக்கும் அப்படின்ற மெசேஜோட முருகர். அப்போ இந்த சாவின்ற விஷயத்துக்கும் அந்த முருகர்ன்ற விஷயத்துக்கும் கூட சம்மந்தம் இருக்குதுன்னு நம்ம நினச்சோம். அதனால் ரெண்டாவது இந்த அம்மா பிரம்மனுடைய மனைவியாக சொல்லப்படுவதால் பாண்டியன் சார் வந்து எப்போ பார் வந்து முருகர் தான் பிரம்மன் சொல்வார் எப்பவுமே. அதனால் அந்த முருகரும் சம்மந்தம் வந்துடுது. அந்த முருகர் கோயிலுக்கு கீழே அடிவாரத்தில் தான் இந்த கோயில், இந்த இது அங்கே இருக்குதுன்றதும் ஒரு விஷயம். இதில் என்ன விஷயம்னா, அந்த அந்த சுற்றி வர்றதுக்கு 3 முறை சுற்றி வர முடியும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அச்சரப்பாக்கம் கோயில். அங்கே என்னென்னலாம் இந்த அம்மா தவிர யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா, முருகன் கோயிலுக்கு அடிவாரத்தில் இருக்கிறதோடு மட்டும் இல்லாத கண்ணனு, காளி, சிவன் பார்வதி, அதுக்கப்புறம் அரவிந்தர், இது இவங்க எல்லாமே அந்த இடத்துலையே அதை சுற்றியே இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு அந்த சாவித்திரி தேவியோடு இவங்களை சேர்ந்தே நம்ம அதில் தரிசிக்கிற மாதிரி இது. உள்ளே போன உடனே ஒரு அமைதி வந்துடுது. எதை வேணும்னு ஞாபகமே இல்லாத அப்படியே சாந்தமாயிடுது மனசு அப்படின்ற மாதிரி அந்த கோயிலை பற்றி சொல்கிறாங்க. அதில் வந்து இங்கே தீராத பிரச்சனையே இல்லை, அங்கே வேண்டினது நடக்காத போனதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது அந்த அச்சரப்பாக்கம் சாவித்திரி தேவியோடது. இந்த கோயில் ராஜஸ்தானில் அஜ்மீர்ன்ற ஒரு மாவட்டத்தில் புஷ்கர் என்ற ஊரில் இது ரொம்ப ஒரு யாத்திரை தலமாகவே இருக்கிற மாதிரி ஒரு இடமா அது இருக்குது. அதில் வந்து ஒரு மலை உச்சியில் இருக்குது அது அங்கே அந்த கோயில். இந்த கோயிலை பற்றி நான் ஏதோ ஒரு சிவனை பற்றி உங்களுக்கு தொடர்ந்து போட்டுருந்தேன். சிவன் சங்கர் தியானம்னு போட்டிருந்தேன். அப்போவே இதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதில் சாவித்திரி தேவி இருக்கிறாங்க, அது 750 அடி உயரத்தில் இருக்குதுன்றதெல்லாம் அந்த சிவன் தியானம்னு தொடர்ந்து ஒரு சீரீஸ் போட்டுருந்தேன் நான். அப்போ ஒவ்வொரு ஜோதிர்லிங்கங்களை பற்றி சொல்லும்போது அந்த ஜோதிர்லிங்கத்துக்கிட்ட இது இருக்குதுன்ற மாதிரி இதே கோயிலை பற்றி அப்போ நான் சொன்னது எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. அந்த கோயில் வந்து 750 அடி உயரத்தில் இருக்குது. 7 + 5ன்னா 8 9 10 11 12 3ன்ற இதில் முடியுது. 3ன்ற கான்செப்டில் இருக்குது அது. இந்த கோயில் சுமார் 750, ஆனால் 7ன்ற நம்பர் வந்துடுது, 5ன்ற நம்பர் வந்துடுது. 750 அடி உயரத்தில் இருக்குது. இந்தியாவில் மிக முக்கியமான கோவில்களில் இதுவும் ஒன்று. இது சாவித்திரி கோயிலுக்கு 970 படிகள் அதில் இருக்குது அப்படின்னு. 9 7 + 9 + 7 என்னென்னா என்ன வரும்? 16 வரும். கூட்டினா 7 வரும். அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி இந்த மணப்பாக்கம் கன்னிமானா சப்தகன்னி அது 7 அப்படின்ற மாதிரி இந்த அம்மா கூட இந்த 7ன்ற நம்பர் கனெக்ட் ஆகிற மாதிரி பிரம்மாவினுடைய மனைவிகளில் சாவித்ரி, காயத்ரி, சரஸ்வதி இவங்கெல்லாம் அந்த சிலைகளும் அந்த நான் சொல்கிற அந்த குஜராத்தில் அஜ்மீர்ன்ற இடத்துல அந்த புஷ்கர் என்ற இடத்துல இருக்கிற இதுலேயே அந்த சிலைகளும் இருக்குதான். பிரம்மாவின் மனைவிகளாக சாவித்ரி, காயத்ரி சிலை கூட இந்த அம்மானுடைய சிலையை தான் சென்டரில் வச்சுருக்குது. அங்கே இந்த 3 சிலைகள் இருக்குது. சாவித்திரி தேவி நடுவில் இருக்கிறாரு, வலது பக்கத்தில் சாரதா தேவியாம். அந்த கோயிலில் இருக்கிற இது வந்து நிறைய இடத்துல சரஸ்வதி, காயத்ரி, சாவித்திரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த கோயிலில் 3 பிரம்மனின் தேவிகளாக சொல்கிற விஷயத்தில் சாவித்திரி தேவி நடுவில் இருக்கிறார், வலது பக்கத்தில் சாரதா தேவி, இடது பக்கத்தில் சரஸ்வதி தேவி இருக்கிறாங்க. ஆனால் மற்ற இடத்துங்களில் சாரதா தேவிக்கு பதில் காயத்ரி தேவி தான் போட்டிருக்கிறாங்க.
இதில் வந்து சாவித்திரி தேவி மலையில் இருக்கின்ற அந்த மாதா சாவித்திரி கோயில் வந்து மாதம் மாதம் வர சப்தமியில் ராத்திரி நேரத்தில், நான் அமாவாசைக்கு அன்றைக்கி கூட 11:11 ராத்திரியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்ன பாருங்கள். நானாக மனசில் நினச்சிருந்த அந்த விஷயம், அந்த விஷயத்தில் என் மைண்டுக்குள்ளே 7க்கும் இந்த அம்மாவுக்கும் ஏற்கனவே கனெக்ட் இருக்குது. அந்த சப்த கன்னி, அந்த மணப்பாக்கம் கன்னிமா, அந்த முருகர், இவங்களுக்கெல்லாம் கனெக்ஷன் இருக்குதுன்றது ஆல்ரெடி என் மைண்டில் இருந்ததுனால தான் நேற்று அந்த கிருத்திகை அன்றைக்கி நான் அந்த வீடியோ போட்டது. ஆனால் இந்த உலகத்துலேயே இங்கே மட்டும்தான், இந்த அச்சரப்பாக்கத்தில் தான் மட்டும்தான் இருக்குதுன்னு சொன்னப்போ நான் நெட்டில் போய் என்ன பண்ணேன், இது இல்லாமல் வேற எங்கன்னா இருக்குதான்னு தேடினேன். தேடினப்போ தான் இது குஜராத் புஷ்கரில் இருக்குது, இது 720 எத்தனையோ அடி உயரத்தில் இருக்கும்போது அடடா இது நம்ம ஏற்கனவே ஜோதிர்லிங்கங்கள் போடும்போது சொல்லியிருக்கிறோமேன்ற ஞாபகம் வந்தது. இப்போ தான் அதில் எனக்கு தெரிய வந்தது என்னன்னா, அதில் மாதம் மாதம் வர சப்தமியில் ராத்திரியில், சப்தமின்னா 7 சப்த கன்னிகள்ன்றது கூட டெய்லியே சாயந்தரம் 7 மணி கன்னிகளினுடைய ஹோரை உங்களுக்கு டெய்லியே சாயந்தரத்தில் அந்த கன்னிகளினுடைய இதுவை நம்ம பெறணும்னா டெய்லி சாயந்தரத்துலேயே 7 மணிக்கு கன்னியை நினச்சி நம்ம ஒரு விளக்கேற்றலாம் டெய்லி கன்னியம்மான்னு நினச்சி. அந்த மாதிரி சப்தமியிலேயே அவங்களுக்கு மெயினாக ஏதோ ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கும் அந்த முருகருக்கும் சப்தமிக்கும் அந்த 7 கன்னிகளுக்கும் சம்மந்தங்குதுன்னு என் மைண்டு நினச்சிது. ஆனால் இப்போ போய் பார்த்தா அந்த குஜராத்தில் இருக்கிற கோயிலில் அவங்க பர்பஸாகவே சப்தமியில் ராத்திரியில் ஜாகரண விழா அப்படின்னு ஒன்று செய்கிறாங்க. வாரத்தில் எல்லா நாட்கள்லேயுமே வந்து காலையில் 5 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும், நைட்டில் ஈவினிங்கில் மாலை 4லேருந்து இரவு 9 மணி வரைக்குமே கோயில் அங்கே திறந்துருக்குதா இருக்குது. அந்த குஜராத்து அந்த புஷ்கர் என்ற இடத்துல இருக்கிற கோயில். அதில் சப்தமிக்கும் இந்த அம்மாவுக்கும் சம்பந்தம் இருக்குது. இந்த அம்மா கூட 7ன்ற நம்பரும் தொடர்பு இருக்குது. அதாவது கன்னி தெய்வம் சப்த கன்னிகள்னால் 7, அந்த விஷயமும் இந்த அம்மா கூட சம்மந்தங்குது, முருகருக்கும் இந்த அம்மாவுக்கும் சம்மந்தங்குது அப்படின்றதும் புரிய வருதுன்றது. இது ஒரு இந்த அச்சரப்பாக்கம் இது இதெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த காலையில் வர 11:11 முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள். இல்லைன்னா ரெண்டும் நைட்டு வர 11 காலையில் 11 ரெண்டும் பண்ணாலும் பரவாயில்ல. அலாரம் வச்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணணும். அதாவது கரெக்டாக செவ்வாய்க்கிழமை நைட்டு 11:11 ஸ்டார்ட் பண்ணுங்க. அமாவாசை செவ்வாய்க்கிழமை தொடங்குதுன்றதுனால. அதுக்கப்புறம் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் அந்த 11:11 டைமில் 11 முறை பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். இதில் இந்த மாதிரி தொடர்ந்து நான் இதை பேசிகிட்டு இருக்கிற சமயத்தில், அதாவது நான் அந்த கொழுக்கட்டை 70 அந்த 72வது நாள், ஆனால் அது 6வது 11வது நாள்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு வந்தேன் பாருங்க. அதிலிருந்து கரெக்டாக 9வது நாள், அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை ஏகாதசி. ஏகாதசினா 11. ஆனால் நான் அந்த விஷயத்தை முடித்து வந்த 9வது நாள் ஒரு எங்கள் ஹஸ்பண்டுக்கு நிறைய அவர் வந்து பேங்க்கில் வந்து இதுவாக இருக்கார், லீகல் அட்வைசராக இருக்கார். அவருக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த விஷயத்தை நான் கவனிச்சுனோ தவிர அது வீடியோவில் சொல்லலை நான் உங்களுக்கு அந்த விஷயத்தை. இந்த 11 11 இந்த நம்பருங்கெல்லாம் வீட்டில் இதுங்கெல்லாம் கவனிச்சிட்டே இருங்கன்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. இந்த நம்பர் பூட்டை கவனிக்கிறது மட்டும் இல்லை, மற்ற விஷயங்களையும் நீங்கள் கவனிக்கணும். ஏகாதசின்றது 11வது நாள் அன்னைக்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கு ராத்திரி 11:30 மணிக்கு வருது அந்த கால். 11 ஆக மொத்தத்தில் 11 இருக்குது இல்லைங்களா உங்களுக்கு. நைட்டு 11:30 மணிக்கு வருது, ஏகாதசி அன்னைக்கு வருது அது வருது. அவங்க வந்து ஒரு பேங்க்குனால ஏதோ ஒரு டவுட் ஒன்று, பேங்க்கினுடைய விஷயத்தில் வட்டி விஷயத்தில் பேசும்போது ஒன்று சொல்லியிருக்காங்க, டாக்குமெண்ட்டாக எதுவும் இல்லாத. ஆனால் அடுத்தது பேசும்போது அதிகமான வட்டியை அவங்க வந்து அதுதான் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி மாதம் மாதம் அதை அதிகமாக வாங்கியிருக்காங்க. ஆனால் அதுக்கு ஒரு அத்தாட்சி இல்லாமல் வெறும் பேச்சு மூலமாகவே பேசும்போது அவங்க சொன்ன வட்டி வேறு, இது வேறு. ஆனால் அந்த எவ்வளோ தொகைன்னு கேட்டிங்களன்னா கரெக்டாக 11 லட்சம். அது அப்போ கூட நான் நோட் பண்ணிட்டு போனேன் அந்த விஷயத்த. ஏகாதசின்றது 11, சரி நம்ம அதை நான் யோசிச்சுட்டு போனோம், இதை வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு நினச்சினோ தவிர அதை சொல்ல மறந்துட்டேன். எப்படியெல்லாம் ஒரு கனெக்ஷன் அவ்வளோ அற்புதமாக வருது பாருங்கள் உங்களுக்கு. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் கூட பூட்டு மேலே மட்டும் இல்லை, இது இந்த 11 11 சமயத்தில் நீங்கள் கும்பிடும்போது என்ன ஆகும்னா, நிறைய இந்த 11ன்ற விஷயத்தையே உங்களுக்கு அது அதிகமாக உங்கள் கூட கனெக்ட் ஆகும். 3 6 9 அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ரொம்ப பிரபஞ்ச கனெக்ஷனும் கொடுக்குது. அது மூணுமே வெவ்வேறு திரிசூலம் மாதிரி. அது இந்த 3 6 9ன்றதே வந்து திரிசூலம் மாதிரி. அது வந்து நல்ல ஒரு சக்தியை கொடுக்குது, அது எல்லாமே கொடுக்குது, எல்லாம் பண்ணுது. ஆனால் அது எல்லா அதுக்குள்ளே நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது. ஆனால் இந்த 11 11ல் அதிகமான பாசிட்டிவ் இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. அற்புதங்களை நீங்கள் இந்த விஷயத்தை மட்டும் இந்த 15 நாள் இந்த வர பௌர்ணமிக்குள்ளே நீங்கள் நான் சொல்கிறத பண்ணுங்களேன், நிறைய விஷயமான நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமாக மன நிறைவே கூடிய அதிசயங்களாக நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு என் சேனலை வந்து ஒரு 2-3 பேருக்கு ஷேர் பண்ணி, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி, கொஞ்சம் அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி, அந்த ஆளுன்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு ரொம்ப ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.